வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தண்ணீர் குடத்தால் தாக்கியதில் பெண் மரணம். மீனவர்கள் போராட வேண்டிய நிலை ஏற்படும் எச்சரிக்கிற ரவிகரன் எம்பி. வீதியில் நின்றவரை இடித்து தள்ளிய மோட்டார் சைக்கிள் பதற வைக்கும் காணொளி. பிள்ளையானை 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க நடவடிக்கை. 1000 நெருங்கிய தேர்தல் விதிமீறல்கள். வடக்கில் 56 பாடசாலைகள் விரைவில் மூடப்படும் நிலை. ஊழல் அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும், ஜனாதிபதி தெரிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதன்படி 20ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை 944 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணித்தியாலத்தில் 64 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ள நிலையில் இதுவரை தேர்தல் குறித்த ஒரு வன்முறை சம்பவம் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பான முறைப்பாடுகளை இதுவரை அதிகமாக கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் இதுவரையான முறைப்பாடுகளில் 816 முறைப்பாடுகளுக்கான தீர்வுகள் கண்டறியப்பட்ட நிலையில் 128 முறைப்பாடுகள் குறித்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றங்களிலிருந்து அரசியல் பொறிமுறைகளை மீட்டெடுக்க தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பதனால் அதிகார பொறிமுறையும் விரைவில் சரியான பாதைக்கு திரும்ப வேண்டும் என ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். இதற்காக இதுவரை 6 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டதாகவும் அதிகாரிகளின் பொறிமுறை சரியானதாக பட்சத்தில் எதிர்வரும் மே மாதத்துக்கு பிறகு அவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் பின்வாங்கப் போவதில்லை என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டம் 2025 தொடக்கம் 2029 வரை வெளியிட்டுள்ள நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி anura மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நாட்டின் அரச நிறுவன கட்டமைப்பில் கௌரவம் மற்றும் பெருமதிமிக்க அழிந்து லஞ்சம் மற்றும் ஊழல் ஆட்சி செய்ததாகவும் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்களில் அரசு சேவைகளில் எந்த ஒரு பகுதியும் சரிவதற்கு இடமளிக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதிகாரிகள் பொறிமுறை இனியும் மாற தயாராக இல்லையெனில் மே மாதத்துக்கு பிறகு அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள் என்றும் அவர் கூறினார். கிராமத்தின் மண் மீதியில் ஆரம்பித்த லஞ்சம் மற்றும் ஊழல் பிரஜைகளை கண் பார்வை இழக்கச் செய்யும் மருத்துவ பொருட்களுக்கு கொண்டு வருவது வரையிலும் எளிய இடங்களில் ஆரம்பித்த லஞ்சம் மற்றும் ஊழல் உச்சகட்ட மனிதாபிமற்ற நிலை வரையிலும் பிரதேச சபை முதல் மத்திய வங்கியின் திருடி தின்பது வரையிலும் பரவியிருக்கிறது என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி முன்னைய ஆட்சியாளர்கள் அந்த நடவடிக்கைகளை பாதுகாப்பதற்கு அளித்தார்கள் என்பதை நினைவுபடுத்தினார்.
சிலர் மற்றும் ஆயுத குற்ற கும்பல் உள்ளடக்கியதாக லஞ்சம் மற்றும் ஊழல்களையும் செய்யும் திருடர்களின் வளையம் ஒன்றும் உருவாகியுள்ளதாகவும் அதனை தற்போது அடையாளம் கண்டிருப்பதாகவும் எதிர்காலத்தில் அதற்கான தீர்வுகள் செயற்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டிலிருந்து லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழிக்கும் பொறுப்பை அடுத்த தலைமுறையின் மீது சாட்டாமல் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் அதற்கு தீர்வு காணப்படும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கு லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழிக்க வேண்டியது முக்கியமானதாகும். இலங்கைக்குள் அந்த பொறிமுறையை மிகவும் வலுப்படுத்தக்கூடிய முன்னணி அரசு நிறுவனமாக லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சரத்துக்களை குற்றப்புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு கூறலாம். அதன்படி லஞ்சமில்லாத சமூகத்தை உருவாக்க அனைத்து துறைகளிலும் செயற்படுத்தப்படும் ஒரு வலுவான தேசிய ஊழல் எதிர்ப்பு கொள்கையை உருவாக்க வேண்டியது அவசியம் கண்டறியப்பட்டுள்ளது. வடக்கு கடற்பரப்பில் இந்திய இழுவை படகுகளில் அத்துமீறிய கடற்தொழில் செயற்பாடுகளினாலும் அதிகரித்துள்ள தடை செய்யப்பட்ட சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளிலும் வடமாகாணத்தில் 46,000க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்களும் 10,000க்கும் மேற்பட்ட மீனவ பெண் தலைமைத்துவ குடும்பங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராஜ ரவிகரன் நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற பெறுமதி சேர் வரி தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவின் சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கி வந்த இரு உணவகங்களுக்கு எதிராக நேற்று மன்னார் நகர சுகாதார வைத்திய அதிகாரிகள் தலைமையில் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதோடு அவற்றில் ஒரு உணவகம் தற்காலிகமாக சீல் வைக்கப்பட்டு மூடப்பட்டுள்ளது. மன்னார் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்து கிடைக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைவாக மன்னார் உப்புக்குளம் பள்ளிமுனை பிரதான வீதியில் அமைந்துள்ள குறித்த இரு உணவகங்களுக்கு திடீரென சென்ற மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையிலான குழுவினர் திடீர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். இதன்போது குறித்த உணவகத்தில் கடமையாற்றியவர்கள் சுகாதார பரிசோதனை சான்றிதழ்கள் பெற்றுக்கொள்ளாமல் கடமையாற்றியமை, குளிர்சாதன பெட்டியில் சுகாதாரமற்ற முறையில் உணவுப் பொருட்களை சேகரித்து வைத்திருந்தமை, உணவுப் பொருட்களை சுகாதாரமின்றி பாதுகாப்பற்ற முறையில் தயாரித்தமை உள்ளிட்ட சில குறைபாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த உணவகத்தின் உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டதோடு உடனடியாக குறித்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அதிகாரிகள் கோரிக்கை விடுவித்துள்ளார்கள். மேலும் அப்பகுதியில் உள்ள மேலும் ஒரு உணவகம் சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது அந்த உணவகத்தில் பல்வேறு பிரச்சினைகள் சுகாதார அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த உணவகத்தில் சுகாதாரமற்ற முறையில் உணவு தயாரித்தல், உரிய முறையில் கழிவுநீர் வடிகால் பராமரிக்கப்படாமை, கழிவுநீர் தொட்டியில் நுளம்பு பெருகும் வகையில் வைத்திருந்தமை உள்ளடங்கலாக பாரிய சுகாதார சீர்கேடுகளுடன் குறித்த உணவகம் இயங்கி வந்துள்ளமை அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் குறித்த உணவகத்தை உடனடியாக தற்காலிகமாக சீல் வைத்து மூடப்பட்டுள்ளதோடு குறித்த உணவகத்தின் உரிமையாளருக்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய அதிகாரிகள் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை புளியங்குளம் பகுதியில் ஏற்பட்ட வீதி விபத்தில் சோலையடியைச் சேர்ந்த கருப்பையா லிங்கநாதன் என்ற 62 வயதுடைய நபர் உயிரிழந்துள்ளார். வீதியின் ஓரத்தில் நின்ற நபரை அவ்வீதியால் வந்த மோட்டார் சைக்கிள் குறித்த நபர் மீது மோதியதில் படுகாயமடைந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். விபத்தின் போது பதிவான CCTV காணொலியும் விபத்தின் பின்னர் மனிதாபிமான முறையில் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சேர்க்கும் காணொலியும் பதிவாகியுள்ளன. வடக்கு மாகாணத்தில் 13 கல்வி வலயங்களிலும் உள்ள பாடசாலைகளிலிருந்து 56 பாடசாலைகள் விரைவில் மூடுவதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் 50ற்கு குறைந்த மாணவர்கள் கல்வி கற்கும் 266 பாடசாலைகள் உள்ளன என்ற அதிர்ச்சி தகவலை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு முழுவதும் 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்டுள்ள பாடசாலைகளை 3 கிலோமீட்டருக்கு வேறு பாடசாலைகள் இருப்பின் அவற்றை மூடுவதற்கு தற்போதைய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அதற்கான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கில் தற்போது 13 கல்வி வலயங்களிலும் 981 பாடசாலைகள் இயங்குகின்றன. இந்த 981 பாடசாலைகளில் 2,29,000 மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள். இங்கே 981 பாடசாலைகள் உள்ள போதும் அவற்றில் 454 பாடசாலைகளில் ஒவ்வொன்றிலும் 100க்கு குறைந்த மாணவர்களே கல்வி கற்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. அதில் மிக மோசமான நிலைமையாக 266 பாடசாலைகளில் 50க்கு குறைவான மாணவர்களே கல்வி கற்கின்றமையும் வடக்கு மாகாண கல்வி அமைச்சினால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. 266 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கின்ற போதும் 3 கிலோமீட்டர் தூரத்துக்குள் வேறு பாடசாலைகள் இல்லாத நிலையில் கடந்த சூழலில் விசேட தேவை என்பவற்றை கருத்தில் கொண்டு மூடப்பட வேண்டிய பாடசாலைகளுக்கான பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மூடப்படும் நிலையில் வடக்கில் 56 பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் 50க்கும் குறைந்த மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 95 பாடசாலைகளும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 20 பாடசாலைகளும், மன்னார் மாவட்டத்தில் 41 பாடசாலைகளும், வவுனியா மாவட்டத்தில் 72 பாடசாலைகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 37 பாடசாலைகளும் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் வடக்கில் மூடப்படும் நிலையில் காணப்படும் 56 பாடசாலைகளிலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலேயே அதிக பாடசாலைகள் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கான புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயல்முறையை தொடங்குவதற்கு முன் தற்போதைய அரசாங்கம் இரண்டு முன்னுரிமை விடயங்களை கருத்தில் கொண்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்துவதிலும் தாமதமாக தேர்தல்களை நடத்துவதன் மூலம் நாட்டில் ஜனநாயகத்தை உறுதி செய்வதிலும் முழுமையாக கவனம் செலுத்தியதாக பிரதமர் கூறியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று பிரதமரின் கேள்வி நேரத்தின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அரசியல் அமைப்பு எப்போது உருவாக்கப்படும் என்பதனை அவைக்கு அறிவிக்குமாறு பிரதமரிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். இது தேசிய மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட அரசாங்கத்தின் முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கேள்விக்கு பதிலளித்த பிரதமர் ஹரணி அமரசூரிய புதிய அரசாங்கம் தற்போது பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக கூறினார். கடந்த 6 மாதங்களில் 2 தேர்தல்கள் நடைபெற்றுள்ளதாகவும் அடுத்த மாதம் மற்றொரு தேர்தல் நடைபெற உள்ளதாகவும் கூறியுள்ளார். மாகாண சபை தேர்தலும் பல ஆண்டுகளுக்கு மேல் நடைபெறாமல் உள்ளது. மாகாண சபை தேர்தல் நடைபெற்றவுடன் புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயல்முறையை அரசாங்கம் ஆரம்பிக்கும். தற்போதைய அரசாங்கம் இந்த ஆண்டு பாதீட்டு திட்டத்தில் புதிய யாப்பு உருவாக்க செயல்முறைக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை. எவ்வாறாயினும் முந்தைய அரசாங்கத்தால் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட அரசியலமைப்பு வரைவு செயல்முறை தற்போதைய அரசாங்கம் பொதுமக்கள் ஆலோசனைகள் மூலம் தொடர விரும்புவதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய கூறியுள்ளார். எனவே புதிய அரசியலமைப்பு உருவாக்க நியாயமானதொரு காலக்கெடுவிற்குள் நிறைவேற்றப்படலாம் என்றுதான் கருதுவதாகவும் அவர் கூறியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் pillajan என்ற சிவனேசன்துறை சந்திரகாந்தன் 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவை ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மகர நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிரிபத்கொட பிரதேசத்தில் அரசாங்கத்துக்கு சொந்தமான காணியை விற்பனை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த மேர்வின் சில்வா இன்று மகர நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் இச்சம்பவம் தொடர்பில் தற்போது தலைமறைவாகியுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மற்றும் களனி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் மில்ரோய் ஃபெரேரா ஆகியோருக்கு எதிராக மகர நீதிவான் நீதிமன்றத்தினால் பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்து லஞ்ச ஊழல் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் வியாழேந்திரன் பிணை நிபந்தனைகள் பூர்த்தி செய்த பின்னர் விடுவிக்க கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. லஞ்சம் பெற்று உதவிய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது கொழும்பு தலைமை நீதிவான் தனுஜா லக்மாலி பிணையில் விடுவிக்க உத்தரவு பிறப்பித்திருந்தார். எனினும் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய முடியாதனால் அவர் மீண்டும் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இந்நிலையில் இன்று அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்தால் நீதிமன்ற விடுதலை செய்ய உத்தரவு செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள பரஸ்பர வரி தொடர்பாக இன்று அவசர சர்வகட்சி கூட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானின் முயற்சியில் இக்கூட்டம் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் பங்கேற்பதற்காக ஒப்புதலை தாம் வழங்கியிருப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இதேவேளை இவ்வாறான சர்வகட்சி கூட்டத்தை நடத்துமாறு நேற்று எதிரணியைச் சேர்ந்த 12 கட்சிகள் கோரிக்கை விடுத்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவு பெரியல்லாவெளி கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட பள்ளத்துச்சேனை பகுதியில் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு இடம்பெற்ற வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறிய நிலையில் அருகிலிருந்த தண்ணீர் குடம் ஒன்றினால் அடித்த நிலையில் குடும்பஸ்தர் ஒருவர் ஸ்தலத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த இடத்திற்கு தடவியல் போலீசார் வருகை தந்து பார்வையிட்டு அடையாளங்களை பெற்றுக் கொண்டார். பின்னர் வாழைச்சேனை நீதிவான் நீதிமன்ற பதில் நீதிவான் இ சுகாப்டீன் வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டதுடன் சடலம் மீதான சட்ட வைத்திய பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு சடலத்தை அனுப்புமாறு பணித்ததுடன் சடலம் மீதான சட்ட வைத்திய பரிசோதனை நிறைவேற்றியதும் சடலத்தை உறவினரிடம் கையளிக்குமாறும் பணித்தார். சித்தாண்டி 4 பழைய சந்தை வீதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான கணபதி பிள்ளை தாமோதரன் என்ற 63 வயதுடைய குடும்பஸ்தரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்குரிய நடவடிக்கையை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்குடியிருப்பு உடையார்கட்டு பகுதியில் பாவனைக்கு உதவாத 30 கிலோகிராம் மாட்டு இறைச்சி பொது சுகாதார பரிசோதகரால் நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட உடையார்கட்டு பகுதியில் உள்ள சந்தையில் திடீரென நேற்று மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைக்கு பாவனைக்கு உதவாத வகையில் இருந்த மாட்டு இறைச்சி பொது சுகாதார பரிசோதகரால் கைப்பற்றப்பட்டு கடுமையான எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டதுடன் உரிமையாளரின் அனுமதியுடன் எரித்து அளிக்கப்பட்டுள்ளது. குறித்த சோதனை நடவடிக்கையில் விசுவமடு சுகாதார பரிசோதகர் வள்ளிப்புலம் பொது சுகாதார பரிசோதகர் ஜோஜிஸ்டன், கோம்பாவில் பொது சுகாதார பரிசோதகர் சுரேஷ் ஆனந்தன், புதுக்குடியிருப்பு பொது பரிசோதகர் கோகுலன் ஆகியோரும் குறித்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். இத்துடன் வானம் மீடியாவின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து வானம் மீடியாவின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.